பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இருப்பவர் கல்வியாளர் டாக்டர் திருமதி காயத்ரி அவர்கள். ஜி வணக்கம்.
வணக்கங்க.
அரசியலுக்கு நிகரா இப்ப வந்து நம்ம தமிழகத்தோட பள்ளி கல்வித்துறை மாறி இருக்குன்னு நம்ம சொல்லலாம். அப்படி என்ன கோபம் mahavishnu அவர்கள் மேல? ஏன் பள்ளி கல்வித்துறை அவர்கள் வந்து நான் சும்மா விடமாட்டேன் அப்படிங்கிற அளவுக்கு கோபத்தை mahavishnu என்ன ஏற்படுத்தியிருக்கார்?
ஆக்சுவலா இந்த கோபம் அப்படிங்கிறது எப்படி அப்படின்னு சொன்னா, பதில் சொல்ல வேண்டிய இடத்துல நம்ம இருக்கோமே, எல்லாரும் நம்மள கேள்வி கேட்டுட்டாங்களே அப்படின்னால பொங்கின பொங்கு அது. மத்தபடி எனக்கு அதுல வந்து இவ்வளவு உணர்ச்சி பூர்வமாக ஒரு அமைச்சர் பேச வேண்டிய அவசியம் எங்க இருந்து வந்தது அப்படின்னு தெரியல. நீங்க ஒரு அரசியல்வாதியாக பேசலாம், ஆனால் ஒரு அமைச்சராக ஒரு துறைக்கு தலைவராக இருக்கும்போது எவ்வளவு கூல் அண்ட் கம்போஸ்டா ஒரு விஷயத்தை கையாளணும் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? அது வந்து எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறது தெரியல. ரெண்டாவது, இவர் தானாகவே mahavishnu அந்த ஸ்கூலுக்குள்ள போய் பேசினாரா? இல்ல இல்லையா? சம்படி இன்வைட்டட், அவரை யாரோ இன்வைட் பண்ணிருக்காங்க, போயிருக்காங்க. நீங்க ஆன்மீக சொற்பொழிவாளரை கூட்டிட்டு போயிட்டு நீங்க வந்து ஆன்மீகம் பேசிட்டாரு அப்படின்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. நாம பேசிட்டு இருக்கிற இந்த நேரத்துல அவரை அரெஸ்டும் பண்ணிருக்கிறாங்க. அரெஸ்ட் பண்ணக்கூடிய அளவிற்கு இது ஒரு மிகப்பெரிய விஷயமா? ஏன்னா இவர்கள் தான் வந்து பேச்சு சுதந்திரத்தை பற்றி பேசுறவங்க. நாங்க பேசி பேசியே வந்து இந்த மக்களுடைய மனதில் நின்றவர்கள் அப்படின்னு சொன்னவங்க, விழிப்புணர்வு ஏற்படுத்தினோம் அப்படின்னு சொல்றவங்க, அப்படிப்பட்டவர்கள் ஒரு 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 தனி மனிதன், அதுவும் ஒரு சின்ன வயசு பையன், அவன் பேசினதை பொறுக்க முடியாம நீங்க இவ்வளவு தூரம் பொங்குறதும், அதுக்கு போராட்டம் நடத்துறதும், அந்த ஆசிரியர்களை இடமாற்றம் பண்றதும் உங்களுடைய பயத்தையும் இயலாமையும் காமிக்குது அப்படிங்கிறது மட்டும் தெரியுது.
அவர் ஆனா விதிமீறல் மீறி ஏதாவது பேசியிருக்காரா? அவர் பேசுனது ஏதாவது தவறு இருக்கா?
எனக்கு தெரிஞ்சு அவர் பேசினது ஒண்ணு கூட பொய் இல்லை, அதை நாம வந்து ஒத்துக்கணும். ஏன்னா அவர் வந்து இந்த ஊழ்வினைய பத்தி பேசுறாரு. ஊழ்வினைய பத்தி பேசுறதுல வந்து நீங்க ஔவையார் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா, அவங்க வந்து அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்க அடுத்த வரி இதைதான் சொல்றாங்க இல்லையா? நம்ம வந்து கூன் குருடு அந்த மாதிரி இல்லாமல் பிறத்தல் அரிது அப்படிங்கிறது. சோ அப்ப இத வந்து ஒரு கலோக்கியல் டேர்ம்ல அவர் சொல்லிட்டாரு, அது அவரை ஹர்ட் பண்ணிருச்சு அப்படின்ட்டு. அப்ப இந்த காலத்துல ஔவையாரையே ஸ்கூலுக்குள்ள விட மாட்டாங்களோன்னு எனக்கு தோணுது. ஏன்னா அவர் ஒரு ஆன்மீகவாதி தானே, ஆத்திச்சூடி பேசியிருக்கிறாரு, அறத்தை பத்தி பேசியிருக்கிறாங்க. திருவள்ளுவர் வந்து உங்களுக்கு ஒருமை கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமா புடைத்துன்னு 7 பிறப்பை பத்தி பேசுறாரு. மறுபிறவி இல்ல, இதெல்லாம் வந்து பொய்ன்னு தீகாக்காரங்க நேத்து சோசியல் மீடியால மட்டும் இல்ல, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலயே பேசினதை நாம பாக்குறோம். சோ அப்ப இந்த எழுபிறப்பு அப்படிங்கறத பத்தி திருவள்ளுவர் பேசியிருக்காரு, அதனால திருவள்ளுவரை உள்ள விட மாட்டாங்களான்னு தெரியல. இளங்கோவடிகள் இவர்கள் எல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய கண்ணகிக்கு நாங்க தான் சிலை வைச்சோம் அப்படின்னு பெருமை பேசுறவங்க, அந்த இளங்கோவடிகள் சொல்ற ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும் அப்படிங்கிறார். நான் பட்ட கஷ்டத்துக்கு காரணம் ஊழ்வினை, நான் முந்தி செஞ்ச வினை அப்படிங்கறத அவருங்க அந்த இடத்துல சொல்றதாக சொல்றாங்க. அப்ப இதெல்லாம் எங்க வந்து பொய்யா இல்ல வந்து இவர்களையே நீங்க ஏத்துக்காம போயிட்டீங்களா அப்படிங்கறதெல்லாம் இருக்குல்ல. சோ அப்ப அந்த இடத்துல நீங்க இத சொல்லியிருக்கலாமா வேண்டாமா, தவிர்த்து இருக்கலாமா, இதெல்லாம் நீங்க டிபேட் பண்ணுங்க, ஒத்துக்கலாம். ஆனா அவர் பேசின கண்டென்ட் தப்பான கண்டென்ட் கிடையாது. ஏன்னா இந்த நாடு ஆன்மீகத்திற்காக அறியப்பட்ட நாடு, இந்த நாட்டுல ஆன்மீகம் எங்கேயும் பேசப்பட்டிருக்குது. அந்த இடத்துல நீ பேசியிருக்கலாமா வேணாமா அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அவரு அந்த இன்னொரு மாற்றுத்திறனாளி அங்க இருந்திருக்கிறாரு, அது அவருக்கு ஹர்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்றாரு. நீங்க ஒருத்தங்களை ஹர்ட் ஆற மாதிரி பேசிட்டீங்கன்னா என்ன சொல்லுவீங்க? மன்னிப்பு கேளுங்கன்னு சொல்லுவீங்க. அதுக்காக அவரை அரெஸ்ட் பண்ணுவீங்களா? யோசிச்சு பாருங்க. இந்த நாட்டுல இன்னைக்கு எவ்வளவு லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ இருக்கு, அதுலெல்லாம் இவர்களால வந்து சரி பண்ண முடியாதவர்கள். அவன் வந்து ஓடி ஒளிஞ்சு போகல, அந்த பையன் வந்து அவரே சொல்றான், நான் ஆஸ்திரேலியால இருக்கேன், நாளைக்கு நான் வந்துருவேன், வந்து நானா உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் குடுக்குறேன்னு சொல்றதுக்குள்ள நீங்க அரெஸ்ட் பண்றீங்க அப்படின்னா யாருக்கு பயப்படுறீங்க நீங்க? அப்ப உங்களுடைய அந்த தீக்காவுக்கும் மத்தவங்களும் கேள்வி கேட்கறாங்கன்னு பயப்படுறீங்களா நீங்கன்னு ஒரு கேள்வி வருது இல்லையா? இவர்கள் வந்து மறுபிறவி இல்ல, நம்பிக்கை இல்ல, ஊழ்வினையில நம்பிக்கை இல்ல, பாவ புண்ணியத்துல நம்பிக்கை இல்ல, இது எல்லாம் நீங்க உணரல அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா நீங்க இதெல்லாம் வந்து நீங்க நம்பிக்கை இல்லாதனாலதான் நாட்டுல இன்னைக்கு இவ்வளவு தவறுகள் நடக்குது, இவ்வளவு கொலைகள் நடக்குது. நான் தப்பு செஞ்சா எனக்கு மட்டும் இல்ல என் சந்ததிக்கும் அது போய் சேருங்கிற ஒரு நம்பிக்கை இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, யாராவது நம்ம தப்பு பண்ணுவாங்களா? யோசிச்சு பாருங்க. நம்ம குழந்தைக்கே என்ன சொல்லி கொடுக்குறோம்? சின்ன வயசுல இருந்து சொல்லி கொடுக்குறோம், தவறு செஞ்சா கடவுள் எல்லா இடத்துல இருந்தும் உன்னை பாத்துட்டு இருக்காரு, நீ கடவுள் உன்னை தண்டிப்பாரு. அதுக்காக இது வரைக்கும் என்னைக்காவது கடவுள் வந்து நம்ம கண்ணை குத்திருக்காரா? கிடையாது. ஆனால் ஒரு நல்வழிப்படுத்துவதற்கு, நெறிப்படுத்துவதற்கு அது ஒரு முறை. உனக்கு மேல ஒரு சக்தி இருக்குது, அது உன்னை அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இருக்குது. நீ தவறு செய்யும் பொழுது, நீங்க சயின்ஸே எடுத்துக்கோங்க, நியூட்டனோட மூன்றாவது விதி என்ன சொல்லுது? For every action there will be equivalent and opposite reaction சொல்லுது இல்ல? அப்ப நீ தப்பு செஞ்சா உனக்கு அந்த தப்பு திரும்ப வரும்ன்றது தானே அதுக்கு அர்த்தம். நீங்க வந்து கடவுளை நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிட்டீங்க, இந்த சயின்ஸை நீங்க என்ன சொல்ல போறீங்க? யோசிச்சு பாருங்க. அதுதான் நம்ம இங்க பேச வேண்டியது. அவர்களுக்கு நம்பிக்கை இல்லைங்கிறதுக்காக ஒரு விஷயத்தை ஏத்துக்க முடியாது அப்படிங்கிறது அவர்களுடைய அறியாமை. அறிவுனாலே பகுத்தறிவு தானே. அறிவுல என்ன அறிவு தனியா பகுத்தறிவு தனியா தனித்தனியா இருக்குதா என்ன? அதுதான் அவர்களுடைய முட்டாள்தனம்னு நான் சொல்லுவேன்.
இல்ல, நீங்க சொல்ற மாதிரியே ரிசைன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள், ரிசைன் ஸ்டாலின் அவர்கள் ட்ரெண்ட் ஆனிச்சு. அமெரிக்கால இருந்தும் முதலீட்டுக்காக பேர்கேர் அப்படின்னு சொல்றாரு. அப்படி இருக்கிற நிலைமையில கூட இங்க வந்து ட்வீட் போடுறாரு இதை எதிர்த்து அப்படின்னா அந்த அளவுக்கு அழுத்தம் என்ன?
அழுத்தம் என்ன அப்படின்னு சொன்னா, இவர்கள் வந்து இதை பெரியார் பூமி அப்படின்னு சொல்லி சொல்லி நம்ப வைக்க ட்ரை பண்ணிட்டே இருக்காங்க ஒவ்வொரு காலகட்டத்திலையும். ஆனால் இது ஆழ்வார்களுடைய பூமி, இது நாயன்மார்களுடைய பூமி, இது சைவர்களுடைய பூமி, இது வைணவர்களுடைய பூமி, இது சாக்தத்தினுடைய பூமி அப்படிங்கிறது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நிரூபணம் ஆயிக்கிட்டே இருக்குது. சனாதனத்தை ஒழிப்பேன்னு ஒரு பக்கம் பேசுறாங்க, இன்னொரு பக்கம் முருகனுக்கு மாநாடு எடுக்கிறாங்க, அம்மனுக்கு மாநாடு எடுக்கிறாங்கும் போது இன்னைக்கு அந்த முருகன் மாநாடு மிகப்பெரிய சர்ச்சையை இங்க கிளப்பி விட்டு இருக்குது. அடுத்தது இந்த கார் ரேஸ் ஃபார்முலா ஒரு கார் ரேஸ் இங்க மிகப்பெரிய சர்ச்சையை கிளப்பி இருக்குது. இப்ப இந்த சர்ச்சைக்கு வந்து உங்களுக்கு மாற்று வரணும் அப்படின்னா உங்களுடைய கவனத்தை திசை திருப்ப வேண்டிய கட்டாயம் இருக்கு. அதனால இந்த சாதாரண விஷயத்தை இப்ப அடுத்த தடவை இந்த பையனை எங்கேயும் நீங்க கூப்பிடாதீங்க சொல்லுங்க, அந்த பையனை வந்து அந்த மாற்றுத்திறனாளிகிட்ட மன்னிப்பு கேட்க சொல்லுங்க, யாரும் வேண்டான்னு சொல்லல, நீங்க நெறிமுறைப்படுத்துங்க, இத்தனை வயசு உள்ள இவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய இவர்கள் தான் இனிமேல் வரணும்னு சொல்லுங்க, ஒத்துக்கலாம். இதையெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னா நீங்க பகுத்தறிவா இதை யோசிச்சீங்கன்னு நாங்க அதை அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஆனால் அவனை அரெஸ்ட் பண்ணுவேன், ரகசிய இடத்தில் விசாரணைலாம் உங்களுக்கு வந்து நியூஸ் போடும்போது அதை பாக்குறதுக்கு என்னடா இது பெரியார் மண்ணு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்களே, இவ்வளவு
ஆனா இது கோர்ட்ல செல்லுபடி ஆகுமா? நாளைக்கு இவங்க என்னதான் அரெஸ்ட் பண்ணாலும் இது நீதிமன்றத்துக்கு தான் போக போகுது. நீதிமன்றத்துல இது வந்து செல்லுபடி ஆகுமா இவங்க கைது?
செல்லுபடி ஆகாது அப்படிங்கிற மாதிரிதான் சட்ட வல்லுநர்கள் சொல்றாங்க. இதை எப்படி இவங்க காயின் பண்ண போறாங்கன்னு தெரியல. ஏன்னா இந்தியாவிலேயே குண்டர் சட்டம் அதிகமாக பயன்படுத்தப்படுவது தமிழகத்தில் தான் அப்படின்னு நீங்களோ நானோ சொல்லல, கோர்ட்டு சொல்லுது. இந்தியாவில் இருக்கக்கூடிய மொத்த குண்டர் சட்டத்துல மோர் தென் 55% தமிழ்நாட்டுல இருந்துதான் அந்த குண்டர் சட்டம் போடப்படுதுன்னு சொல்லப்படுது. அதனால இவங்க என்ன வழியில எப்படியெல்லாம் யோசிச்சு, ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ட்வீட் வந்து டிஎம்கே எதிர்த்து போட்டாங்கன்னா நள்ளிரவுல போய் கைது பண்ணுவாங்க. மிட் நைட்ல எங்கேயோ அவங்க ஓடி போற மாதிரி ஒரு ட்வீட் போட்டதுக்கு கைது பண்ணுவாங்க. இன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங் அவருடைய கொலை வழக்கு என்னாச்சு? இந்த காங்கிரஸ் கட்சிக்காரர் ஒருவருடைய தனசிங் நினைக்கிறேன், அவர் பேர் எனக்கு கரெக்டா ஞாபகம் இல்ல, அவருடைய கொலை வழக்கு என்னாச்சு? வேங்கை வயல் 3 வருஷமாகியும் கண்டுபிடிக்க முடியல. திருநெல்வேலியில வந்து ஒரு 6 பட்டியலின பிள்ளைகளை சிறுநீர் கழிச்சிருக்கிறாங்க அவன் மேல. அதுக்கு வந்து இன்னி வரைக்கும் உங்களால சரி பண்ண முடிஞ்சுதா? ஒரு கோயில்ல வந்து தலித்தும் மத்த இனத்துக்கும் பிரச்சனை வந்தப்ப கோயில மூடிட்டு போயிட்டீங்களே, அப்ப இன்னைக்கு பெரியார் மண்ணுன்னு சொல்றீங்களே, அப்ப இன்னைக்கும் இங்க ஜாதிய வன்முறைகள் இருக்கு. தோழமை சுட்டக்கூடியவங்க கூட வாய பொத்திக்கிட்டு அங்க உட்கார்ந்து இருக்கிறாங்களே, யோசிச்சு பாருங்க. அப்ப எந்த அளவுக்கு நீங்க இருக்கிறீங்க, அப்ப நீங்க எப்படி அந்த கேஸ போட போறீங்கன்றத பொறுத்துதான் அது நிக்குமா நிக்காதான்னு இருக்குது. ஆனால் எல்லாவற்றிற்கும் மேலாக மக்கள் அவங்கள பார்த்துக்கிட்டே இருக்காங்கன்றத மட்டும் மறந்துடக்கூடாது. அவர்கள் இந்த முறை 40க்கு 40 ஜெயிச்சது கூட அவர்களுடைய பலத்தினால் அல்ல, ஆப்போசிட்ல இருக்கிறவங்களுடைய பலவீனத்தினால. ஆனா அதையே இவங்க ஸ்போர்ட்டிவா எடுத்துட்டு என்னை எதிர்க்க யாரும் இல்லைன்னு நினைச்சு தொடர்ந்து இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னு சொன்னா அதற்கு காலம் பதில் சொல்லும்.
இப்பதான் mahavishnu அவர்கள் நீங்க சொல்ற மாதிரியே கைது செய்யப்பட்டிருக்கார். அந்த சர்ச்சை போயிட்டு இருக்கப்பயே மதுரையில பார்த்தா ஒரு விழா புத்தக கண்காட்சியில சாமி பாட்டு போட்டோடனே அங்க மாணவிகள்லாம் வந்து சாமி பிடித்து அங்க ஒரு டான்ஸ் ஆடிருக்காங்க, சாமி பிடிக்கப்பட்டு ஆடிருக்காங்க. இதை என்ன பண்ண போறாங்க இந்த திராவிட மாடல் ஆட்சி?
சார், ஏற்கனவே நீங்க பாத்தீங்கன்னா தமிழகத்துல மாவட்டம் தோறும் புத்தக கண்காட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு கொண்டு வந்தாங்க சார். அந்த புத்தக கண்காட்சி நீங்க பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க திராவிடம், கடவுள் மறுப்பு, பெரியாரிய சிந்தனை, கம்யூனிச சிந்தனை. நீங்க தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் சங்கம் அப்படின்னு ஒண்ணு வச்சிருப்பாங்க, தாமு ஏசே. அவங்களுடைய முக்கிய கொள்கையே என்ன அப்படின்னு சொன்னா கடவுள் மறுப்பும் கம்யூனிசமும் தான். ஓகேங்களா? அப்போ இவர்களெல்லாம் பள்ளிக்கூடத்திற்குள்ளார நுழைஞ்சு புத்தகங்களை விற்பதற்கும் இல்ல ஒரு மாவட்டம் தோறும் புத்தக கண்காட்சி அப்படிங்கிற பேர்ல அவர்களுடைய, நீங்க அங்க நடக்கிற பேச்சுக்குள்ள கூட நீங்க பாக்கணும். புத்தக கண்காட்சியில 10 புத்தகம் எழுதினவங்களை கூப்பிட்டு பேசுறது இல்ல, இவங்களா ஒரு லிஸ்ட் வச்சிருப்பாங்க. அவர்கள் மட்டும்தான் தமிழ்நாடு முழுக்க எல்லா இடத்துலயும் பேசுவதற்கு கூப்பிடப்படுறாங்க. அததான் நீங்க பார்க்க வேண்டியது இருக்கு. அப்போ நீங்க எதை வலியுறுத்த நினைக்கிறீர்கள் அப்படிங்கிறது இருக்குது இல்லையா? ஒரு கோயில் கும்பாபிஷேகம்னா இன்னைக்கு சொல்றாங்க இந்த 3 நபர்கள் இந்த 4 நபர்கள் பேசினால்தான், அதாவது நீங்க தனியார் கோயிலா கூட இருக்கலாம், ஆனால் நீங்க கும்பாபிஷேகத்துக்கு HRNC-ல பெர்மிஷன் வாங்கணும். நீங்க உங்க கோயில்ல செலவு பண்ணி கும்பாபிஷேகம் நடத்துறதுக்கு HRNC-ல பர்மிஷன் வாங்கணும். பர்மிஷன் கொடுக்கும் போதே வந்து இது சொல்லப்படுவதாக ஒரு கேள்வி இருக்குது. என்ன அப்படின்னு சொன்னா, இவர்களையெல்லாம் நீங்க பேசுவதற்கு அழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒரு ட்ரிவன் அஜெண்டாவோட இந்த அரசு செயல்படுது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். இந்த புத்தக கண்காட்சி நீங்க தமிழகத்துல இப்ப சென்னையில நடக்கிற புத்தக கண்காட்சி ரொம்ப பிரசித்தி பெற்றது. நீங்க அந்த புத்தக கண்காட்சியில உள்ள லிஸ்டையே நீங்க பாருங்களேன், யாரெல்லாம் அதுல பேசுவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னா நீங்க கடவுள் மறுப்பாளராக இருக்கணும், இல்ல ஒரு கம்யூனிஸ்டா இருக்கணும், இல்ல டிஎம்கே ஆதரவாளராக இருக்கணும். இப்படியெல்லாம் இருந்தா மட்டும்தான் உங்களால அங்க பேசவே முடியும்.
அடுத்தது இங்க பெருசா பேசப்படாது என்னன்னா, கவர்னர் அவர்கள் வந்து அண்மையில ஒண்ணு சொல்லியிருந்தாரு. இப்ப வர வர தமிழகத்துல இருக்க அரசு பள்ளியில இருக்க தரம் வந்து குறைந்துகிட்டே இருக்குன்னு. பட் அதற்கு சின்ன உதயநிதி அவர்கள், அமைச்சர் உதயநிதி அவர்களும் கண்டனம் தெரிவித்தார். இதே பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களும் கண்டனம் தெரிவித்தாங்க. பட் எந்த அடிப்படையில கவர்னர் இந்த ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்காரு?
சார், ஆக்சுவலா அவர் சொன்னது வந்து ரொம்ப சரியான ஒரு விஷயம். இவர்கள் 7.5% இடத்துல மாணவர்கள் இன்னைக்கு எல்லா கல்லூரிகளிலும் இடம் கிடைச்சு போறதை வச்சு இவங்க சொல்லியிருக்கிறாங்க. நீங்க ஏன் 7.5 கொண்டு வந்தீங்க? இந்த அரசு பள்ளி மாணவர்கள் தனியார் பள்ளி மாணவர்களோட கம்பீட் பண்ண முடியல அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால தானே நீங்க செஞ்சீங்க. என்னுடைய பிள்ளைகள் திறமையானவர்கள், அவர்கள் படிப்பதற்கு தயாராக இருக்கிறாங்க. ஆனால் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய முறையில நீங்க சொல்லிக் கொடுக்குறீங்களா அப்படிங்கிறது தான் இங்க பிரச்சனை. அந்த PM Sri திட்டத்துல கூட சப்போர்ட் பண்றோம்னு போட்டிருக்காங்க. ஃபேக்கல்டிக்கு சப்போர்ட் பண்றதாக அதுல கொடுத்துருக்குறாங்க. என்ன சப்போர்ட்? புதிய கல்வி திட்டத்திற்கு ஏற்றாற் போல உங்களுடைய பெடகாகிய நீங்க மாத்தும் போது முதல்ல டீச்சர்ஸுக்கு ட்ரைனிங் கொடுக்கணும், அதற்காக உங்களுக்கு சப்போர்ட் பண்றோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ உதயநிதி அவர்கள் அதற்கு பதில் கொடுத்திருக்கிறார். இந்தியாவிலேயே முதன்மையானது தமிழகம் தான். நீங்க எத்தனை நாள் இந்த காலி பெருங்காய டப்பா வச்சு உருட்டின்னு இருப்பீங்க? ஜிஇஆர்ல நாங்க தான் டாப்ல இருப்போம், ஜிஇஆர்ல நாங்க தான் டாப்ல இருக்கோம்ட்டு. அப்புறம் ஏங்க போன வருஷம் 12th 40,000 student exam எழுத வரல, அதற்கு முந்தின வருஷம் 1 லட்சம் கிட்டத்தட்ட 90,000 ஸ்டூடெண்ட்ஸுக்கு மேல 22, 23ல பையன் எக்ஸாம் எழுதுறதுக்கே வரல. 5 நாள் அமைச்சர் 5 விதமான ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தாரு. இதெல்லாம் நீங்க எதனால கொடுத்தீங்க? தமிழகத்தில் கல்வி இந்த காலத்துல மட்டும் இல்லைங்க, 1800களிலேயே தலை சிறந்து இருந்தது அப்படிங்கிறதுக்கு எவிடன்ஸ் லண்டன்ல உள்ள மியூசியம்ல ரெக்கார்டு இன்னைக்கும் இருக்குது. தரம்பால் அவர்கள் ரிப்போர்ட்டோட கொடுத்திருக்காங்க. நீங்க ஒரு விஷயத்த மறுக்கிறீங்க. இவங்க எல்லாரும் வந்து பிரிட்டிஷ் வந்த பிறகுதான் நீங்க சட்டை போட்டீங்க, செருப்பு போட்டீங்க, உங்களுக்கு பாடம் கிடைச்சதுன்னா அந்த பொய் போரட்டை சொல்லிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? இந்த பொய் போரட்டை நீங்க வெறும் பொய் போரட்டாதான் நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் எத்தனை பேர் படிச்சாங்க, எந்தெந்த ஊர்ல படிச்சாங்க, எத்தனை பள்ளிக்கூடங்கள் இருந்தது, குருகுலங்கள் இருந்தது, திண்ணை பள்ளிக்கூடங்கள் இருந்தது, அவர்களுக்கு எப்படி அந்த பணம் கிடைச்சது? இப்போ நான் வந்து வசதி இல்லாதவ, ஆனா நான் என்னை அந்த ஸ்கூல்ல சேர்த்திருக்காங்க. அப்ப எனக்கு பதிலா யாராவது பணம் கட்டுனாங்களா, இல்ல நீங்க ஃப்ரீயா சொல்லி கொடுத்தீங்களா? இது கூட அதுல ரெக்கார்ட் பண்ணிருக்காங்க அவங்க. எந்தெந்த ஜாதியினர் எந்தெந்த மதத்தினர் படிச்சாங்க அப்படிங்கிறது வரைக்கும் 1800ல இருந்து 1832 காலகட்டத்துல உள்ள டீடைலிங்க முழுக்க நம்ம இன்னைக்கு போடுற எக்ஸல் ஷீட் மாதிரி போட்டு ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. நீங்க எத்தனை நாள் தான் இந்த பொய்யும் புரட்டையும் சொல்லிக்கிட்டே இருப்பீங்க? அப்ப தமிழகத்துல இந்த திராவிடம் வந்த பிறகு கல்வி வரல, 1800க்கு முன்னாடி இருந்தே கல்வி இருக்கு, அதுவும் தரமானதாக தான் இருந்திருக்குது. நாங்களும் சொல்றோம் தமிழகத்தினுடைய கல்வி தரை சிறந்த கல்வி. எப்போ 20 வருஷத்துக்கு முன்னாடி எப்ப நீங்க வந்து சமசீர் கல்வின்னு உங்க தாத்தா கொண்டு வந்தாரோ அதற்கு பிறகுதான் இங்க தரம் தாழ்ந்து போச்சுன்னு நாம சொல்றோம். பாடத்திட்டத்தை குறைக்கிறது, ப்ளூ பிரிண்ட் கொடுத்து இந்த கொஸ்டினுக்குள்ளதான் வரும்னு சொல்றது, இது எல்லாமே நடந்திருக்குது இதே தமிழகத்துல. 2018ல பாடத்திட்டங்களை மாத்தி இருக்கிறாங்க. ஆனால் பெடகாகிய நீங்க இன்னும் மாத்தவே இல்லை. அதாவது பாடம் கற்பிக்கும் முறைய நீங்க இன்னைக்கும் பெரிய அளவிற்கு மாற்றம் இல்லை. அந்த மாற்றம் இல்லாததுனால நீங்க இன்னைக்கு JEE தேர்வுகளில் தமிழகத்தின் பங்கு 2%. ஆல் இண்டியா லெவல்ல உள்ள தேர்வுகள்ல மதுரையில உள்ள MP வந்து கடிதம் எழுதினாரு, SSC தேர்வுகளில் தமிழக மாணவர்கள் பங்கேற்கவே முடியலன்னு எழுதினாரு. ஏன் எழுதினாரு? அப்ப ஹிந்திலயும் இங்கிலீஷ்லயும் இருந்தது இல்ல, நீங்க ஹிந்தி தான் போடான்னு சொல்லிட்டீங்க, அப்ப இங்கிலீஷ்லயாவது தேர்வு எழுத மாணவர்கள் ரெடியா இருந்திருக்கணும்ல. SSC தேர்வுகளில் தமிழக மாணவர்களின் பங்கெடுப்பு என்னன்னு அவங்க சொல்ல சொல்லுங்க. அவரே தான் ஒத்துக்கிட்டாரு, எங்க மாணவர்களோட பங்களிப்பு இல்ல, நீ தமிழ்ல கொஸ்டின் பேப்பரை கொடுன்னு. இவர்கள் கூட்டணியில் இருப்பார்கள், 10 வருஷம் தொடர்ந்து ஆட்சியில பங்கெடுப்பாங்க. ஆனா இந்த கவர்மெண்ட் வந்த உடனே திடீர்னு முழிச்சு லெட்டர் எழுதுவாங்க, ஐயோ போஸ்டல் எக்ஸாம்ல வந்து தமிழ் இல்லையே, SSC தேர்வுகள்ல தமிழ் இல்லையே, ரயில்வேல தமிழ் இல்லையேன்னு திடீர்னு அவங்களுக்கு ஞானோதயம் பிறந்து எழுதுவாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப நீங்களே ஒத்துக்கிட்டீங்களா இல்லையா? தமிழகத்துல 8 லட்சம் பிள்ளைகள்ல ஒரு 12th எழுதுற பிள்ளைகள் வந்து ஒரு 8 லட்சம் வச்சுக்கோங்க. ஆவரேஜா 4 லட்சம் பிள்ளைகள் அரசு பள்ளி பிள்ளைகள். அந்த 4 லட்சம் பிள்ளைகள்ல எத்தனை பிள்ளைகள் இன்னைக்கு அரசு வேலைக்கு போனாங்கன்னு இவங்க ஒரு வெள்ளை அறிக்கை கொடுக்கட்டும். தமிழகத்தினுடைய கல்வி திட்டம் சூப்பர்னு நான் ஒத்துக்கிறேங்க. அதுக்கப்புறம் அவர்களுக்காக நான் வந்து எல்லா இடத்துலயும் போய் பிரச்சாரம் பண்றதுக்கு போறேங்க.
காணொலியில இறுதியான கேள்வியா, அந்த திராவிட மாடல் ஆட்சி வந்தப்புறம் பள்ளிக்கூடத்துல நிறைய சர்ச்சைகள் வருது, ஜாதி மோதல் வருது, அதுக்குன்னு ஒரு குழு போடுறாங்க. அந்த குழுல சொல்றதை கேட்டு ஒரு நீதிபதி இப்படி ஒரு அறிக்கை கொடுத்தனாலதான் நான் பொட்டே வைக்க ஆரம்பிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நீதிபதி சொல்றாரு. அதே மாதிரி நீட்டு விவகாரம் இன்னும் நீண்டு கொண்டே போகுது. படிப்பை தவிர கல்வித்துறையில இந்த மாதிரி சர்ச்சைகள் நிறைய நடந்துகிட்டே இருக்கே. உண்மையாலுமே திராவிட மாடல் ஆட்சியில கல்வித்துறை எப்படிதான் இருக்கு?
சார், ஆக்சுவலா கல்வித்துறைன்னு மட்டும் இல்ல சார், உயர்கல்வித்துறையும் இந்த லட்சணத்துலதான் இருக்குது. ஓகேங்களா? இன்னி வரைக்கும் நிறைய மாணவர்களுக்கு அவங்களுடைய தேர்வு மதிப்பெண்கள்ல இருந்து மார்க் ஷீட்ஸ்ல இருந்து சர்டிபிகேட்ஸ் வரைக்கும் கிடைக்கல அப்படிங்கிறது உண்மைதான். ஏன்னா அதை ஒத்துண்டு இருக்காங்க. மெட்ராஸ் யூனிவர்சிட்டிலேயே பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, ஆமா அதற்கு வந்து நாங்க செப்டம்பர் எண்டுக்குள்ளார மார்க் ஷீட் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்றோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. 3 பல்கலைக்கழகங்கள் இல்ல 4 பல்கலைக்கழகங்கள்ல இன்னைக்கு வந்து அண்ணா யூனிவர்சிட்டி உட்பட 4 பல்கலைக்கழகங்கள்ல துணைவேந்தர்களே இல்ல. துணைவேந்தர்கள் நியமிப்பதற்கு நான் என்ன சொல்றேன்னா, உங்களுக்கும் கவர்னருக்கும் ஒரு போட்டி இருக்குது அப்படின்னு சொன்னா அந்த போட்டி தனிப்பட்ட போட்டி, தனிப்பட்ட பிரச்சனை. அதனால மாணவர்களை வந்து பாதிப்புக்குள்ளாக்குவது எந்த விதத்திலும் நியாயம் கிடையாது அப்படிங்கிறது தான். எது சட்டமோ எது உண்டோ அதப்படி நீங்க செய்யுங்க. எல்லா இது பல்கலைக்கழகங்களுக்கும் நாங்க தான் வேந்தராக இருப்போம் அப்படின்னு சொல்லி நீங்க வந்து தீர்மானம் போட்டு நிறைவேற்றி அனுப்பிச்சீங்க. அதுக்கப்புறம் அதை பிரச்சனை பண்ணீங்க, பிரசிடென்ட் கிட்ட போச்சு. இன்னைக்கு அதோட நிலைமை என்ன இருக்குது? ஏற்கனவே பஞ்சாபாக இருக்கட்டும், வெஸ்ட் பெங்காலாக இருக்கட்டும், அவங்க சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிட்டு அது செல்லாது, அப்படி பண்ண முடியாதுன்னு சொல்லி திரும்ப வந்துருச்சு. சோ இப்படி எதெல்லாம் ஏற்புடையது இல்லையோ அதெல்லாம் நீங்க தொடர்ந்து இதுதான் திராவிட மாடல்னு நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க. அதுல வந்து பிரச்சனைக்குள்ளாரது உங்களுடைய கட்சி இல்ல, எங்களுடைய மாணவர்கள், எங்களுடைய மாணவர்களுடைய எதிர்காலம். இதை வந்து நான் ஒரு ரெக்வெஸ்டா கூட சொல்லுவேன், பெற்றோர்கள் இதை பற்றி கவலைப்படணும். நீங்க எந்த கட்சியில வேணா இருங்க, ஆனால் உங்களுடைய பிள்ளைகளின் எதிர்காலத்தை அரசியல்வாதிகள் தீர்மானிக்க முடியாது அப்படிங்கிறத மட்டும் அவங்க புரிஞ்சுக்கணும். அப்படி புரிஞ்சுக்கிட்டு அதை பற்றிய தெளிவு வந்தால் மட்டும்தான் அவர்களுடைய லைஃப் வந்து சேவ் பண்ணப்படும். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய தமிழகத்தினுடைய அரசியல்வாதிகள் இருமொழி கொள்கை வேணும்னு சொல்லுவாங்க, இங்க இருக்கிற அரசு பள்ளி சூப்பர்னு சொல்லுவாங்க, இங்க இருக்கிற கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் சூப்பர்னு சொல்லுவாங்க. ஆனால் அவர்களுடைய பிள்ளைகள் எல்லாம் லண்டன்ல படிக்கும், துபாயில படிக்கும், யூஎஸ்ல போய் படிக்கும். ஒருத்தர் கூட அரசு பள்ளியில படிக்க போறது இல்ல. நான் அரசு பள்ளியில படிச்சவ, 25 வருஷத்துக்கு முன்னாடி அரசு பள்ளி எப்படி இருந்ததுன்னு எனக்கு தெரியும். இன்னைக்கு எப்படி இருக்குன்னு எங்களால கம்பேர் பண்ண முடியும். இன்னைக்கு இருக்கிற அரசியல்வாதிகளுடைய பிள்ளைகள் எத்தனை பேரோட பிள்ளைகள் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சாங்கன்னு அவங்கள சொல்ல சொல்லுங்க பாப்போம். அப்போ நீங்க பேசுறது எல்லாம் நம்ம ஊர்ல எல்லாம் சொல்லுவாங்க, படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமாள் கோயில்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி உங்களுடைய கொள்கை வேறாக இருக்கிறது, உங்களுடைய செயல்பாடுகள் வேறாக இருக்கிறது. அதை புரிஞ்சு ஸ்டூடெண்ட்ஸோடைய பேரண்ட்ஸ் இதுக்கு வந்து ஒரு முடிவு கட்டாத வரைக்கும் இவர்கள் தொடர்ந்து அதை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க.
இப்ப நீங்க சொல்ற மாதிரியே பள்ளி கல்வித்துறை அப்படிங்கிறது இப்ப அரசியல் துறையா மாறி இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம், இந்த விஷயத்துல இருந்து அவங்க மாத்திப்பாங்க அப்படிங்கிறது நம்புவோம். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நமது தளத்துக்கு வந்து பகிர்ந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க.